ஒரு காலில் மட்டும் வீக்கம் இருக்கும், இன்னொரு கால் நார்மலாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வலது காலில் வீக்கம் இருந்தால் லெஃப்ட் லைன் நார்மலாக இருக்கும். ஒரு கால் வீக்கம் இருக்கும், ரெட்டாக செவந்து இருக்கும், பெயின் இருக்கும், ஃபீவர் இருக்கும். இதில் என்ன டேஞ்சரஸ் திங்னா, இந்த பிளட் கிளாட் வந்து அங்கேருந்து விடுபட்டு டிஸ்லாஜ் ஆகி. வணக்கம், நான் Dr. V.S. Natarajan, முதியோர் மருத்துவர் பேசுகிறேன். இன்றைக்கு பதிவில் ஒரு முக்கியமான டாபிக், மிகவும் எல்லோரும் தெரிஞ்சுக்க வேண்டிய டாபிக். ஒரு கால் மட்டும் வீக்கம் வருது ஏன்? இப்போ எல்லாருக்கும் தெரியும், ரெண்டு காலில் வீக்கம் வருது என்னன்னு பல காரணங்கள் இருக்குது. ரத்த சோகையினால் வரலாம், புரதச்சத்து குறையினால வரலாம், ஹார்ட் ஃபெயிலியர்னால் வரலாம், கிட்னி ஃபெயிலியர்னால் வரலாம், லிவர் ஃபெயிலியர்னால் வரலாம், சில மருந்துனால் வரலாம். இப்போ பிபி மெடிசன் மாதிரி நிறைய பேர் தெரியுது ரெண்டு கால் வீக்கம். ஆனால் ரேராக பார்க்குறது ஒரு காலில் மட்டும் வீக்கம் இருக்கும், இன்னொரு கால் நார்மலாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வலது காலில் வீக்கம் இருந்தால் லெஃப்ட் லைன் நார்மலாக இருக்கும். என்னன்னு பார்த்தோம்னா காமனாக வர்றது என்னென்னா இன்ஃபெக்ஷன், நோய் தொற்று. இந்த காலு கீழே வச்சுருக்கும்போது ஏதாவது ஒரு கிருமி, பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனோ வைரல் இன்ஃபெக்ஷனோ ஏதாவது ஏற்பட்டு சிவியர் பெயின் வந்துடும். எடுத்தோன்னே பெயின், ஸ்வெல்லிங் வந்துடும், ஃபீவர் வந்துடும். தொட்டால் ரொம்ப ஹாட்டாக இருக்கும், காலை அழுதுனா பயங்கர வலியாக இருக்கும். அதுக்கப்புறம் உடம்பு பூரா ஜுரம் ஏற்பட்டுரும். 2-3 நாளில் ஹை டெம்பரேச்சர் வந்து இது வந்து நோய் தொற்று. இது ஈஸியாக டயக்னோஸ் பண்ணிடலாம். தொட்டு பார்த்தாவே நல்ல வீக்கமாக இருக்கும், நல்ல சூடுலாக இருக்கும், பெயின்ஃபுல்லாகவும் இருக்கும். இதுக்கு நல்ல ஒரு ஆன்டிபயோட்டிக் கொடுத்தோம்னா சரியாக இருக்கும். சிலர் என்ன பண்ணுவாங்க, அவங்களே கடைக்கு போய் ஒரு மாத்திரை வாங்கி 1-2 சாப்பிட்றாங்க, அப்போதைக்கு குறையும். அந்த இன்ஃபெக்ஷன் பூரா போகவே போகாது. அது ரொம்ப தப்பு. நம்ம செல்ஃப் மெடிக்கேஷன் ஆன்டிபயோட்டிக் வாங்கி சாப்பிடவே கூடாது. நேராக வந்துன்னு உடனே டாக்டர் போங்க, அவர் பார்த்துட்டு ஒரு ஹை கிளாஸ் ஆன்டிபயோட்டிக் கொடுப்பாரு. ஒரு 5 to 7 days சாப்பிட்டா கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகிடும். ஸோ இந்த செல்லுலைட்டு சொல்லுவோம், ஆங்கிலத்தில் செல்லுலைட்டு சொல்லுவோம், தமிழில் வந்து ஒத்தக்கால் வீக்கம் டியூ டு இன்ஃபெக்ஷன். இதை காமனாக பார்க்குறது. ரெண்டாவது பார்க்குறது என்னென்னா filariasis, அதாவது கொசுனால் வர ஃபைலேரியல் யானைக்கால் சொல்லுவோம். அது எப்படி ஆரம்பம், அதுவும் யூஸ்வலாக ஒரு காலில் தான் வரும், ரெண்டு காலில் வரும் ரொம்ப ரொம்ப ரேர். இதே மாதிரி சிவியராக ஃபீவர் வரும், டெம்பரேச்சர் வரும், குளிர் ஜுரம் அப்படியே நடுங்கிட்டு இருக்கும், ரொம்ப குளிர் ஜுரமாக இருக்கும். அந்த இடத்துல வந்து காலில் பார்த்தீங்கன்னா செவந்து போயிடும், வீக்கம் இருக்கும், வலி எல்லாமே இருக்கும். இது வந்து கொசுனால தான். அந்த கொசு டெஸ்ட் பண்ணால் பாசிட்டிவாக இருக்கும், சம்டைம் நெகட்டிவாக இருக்கும். இருந்தாலும் ஹிஸ்ட்ரி பார்த்துட்டு உடனே வந்து ஒரு ஹெட்ரசான் மாத்திரை மாதிரி கொடுத்துருவோம். இது என்ன ஆகுதுன்னா அடிக்கடி ரெக்கரண்டாக வந்துட்டு இருந்ததுன்னா நீங்கள் அப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோ வீக்கம் இருக்காது. ஒரு கால் வீக்கம் இருக்கும், ரெட்டாக செவந்து இருக்கும், பெயின் இருக்கும், ஃபீவர் இருக்கும். அப்போ அவ்வளோ வீக்கம் இருக்காது. இதே 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி, 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி அடிக்கடி வீட்டு வந்துட்டுன்னா இது யானைக்கால்னு சொல்லுவோம், filariasis யானைக்கால்னு சொல்லுவோம். அதுக்கு வந்து தனியாக ட்ரீட்மெண்ட் கிடையாது, அதுக்கு வந்து சர்ஜரி மாதிரி ட்ரீட்மெண்ட் வேணும். ஸோ ரெண்டாவது காரணம் வந்து ஃபைலேரியா. முதல்ல சொன்னது நோய் தொற்று டியூ டு இன்ஃபெக்ஷன். ரெண்டாவது காரணம் வந்து filariasis, கொசுனால் வருது. மூணாவது வந்து டிவிடி, டீப் வெயின் த்ராம்போசிஸ். அது கால் ஒருத்தர் படுத்துகிட்டே இருக்காருன்னு வச்சுக்கோங்க, இந்த கால் ரத்த ஓட்டம் கீழே இருந்து வெயின்ஸ் பிளட் சர்க்கிள் மேலே போகிற ஸ்லோவாயிரும். ஸ்லோவான இடத்துல வந்து பிளட் கிளாட் ஆயிரும். இது வந்து venous blood clotting, not arterial. கெட்ட ரத்தம் மேலேருந்து போகிறது, அதுலேருந்து தான் கிளாட் ஆயிரும். இது கிளாட் ஆனாலும் ஒன்றாயிடுது. கிளாட் என்ன ஆகும், கொஞ்சம் ஸ்வெல்லிங் இருக்கும், அவ்வளோ பெயின் இருக்காது, ஃபீவர் அவ்வளோவா இருக்காது, லேசாக ஃபீவர் இருக்கும், அவ்வளோதான். அது என்ன டேஞ்சரஸ் திங்னா, இந்த பிளட் கிளாட்டு வந்து அங்கேருந்து விடுபட்டு டிஸ்லாஜ் ஆகி நேராக போய் லங்ஸு போய் லங்ஸ் அடைச்சிடும். அடைச்சிடும் ஆல்மோஸ்ட் லைக் ஹார்ட் அட்டாக் மாதிரி செஸ்ட் பெயின், ஸ்வெட்டிங், ப்ரீத்திங் அப்படியே வந்து patient will even die. So பார்க்குறப்ப சிம்பிளாக இருக்கும். டீப் வெயின் த்ராம்போசிஸ், காலில் இந்த கெண்டை காலில் வந்து பிளட் கிளாட் ஆகிட்ருக்கும். அது ஒன்றும் அவ்வளோ தொந்தரவு தெரியாது. ஆனால் சம்டைம்ஸ் அது டிஸ்லாஜ் ஆகி லங்ஸ் போகும்போது சீரியஸ் காம்ப்ளிகேஷன் வந்துடும். யாருக்கெல்லாம் வரும்னா வயசானவங்களுக்கு வரும், தொடர்ந்து பெட்லேயே படுத்துட்டு இருக்காங்க அவங்களுக்கு வரும். நீங்கள் பார்த்துட்டு நிறைய பேர்த்துக்கு ஆப்ரேஷன் பண்ண உடனே அது கார்டியக் சர்ஜரி இருக்கலாம், இல்லை ஹிப் ரீப்ளேஸ்மெண்ட் இருக்கலாம். எதுக்குனாலும் கொண்டு வந்தாங்கன்னா அவங்கள படுக்க வச்சுட்டு காலை மடக்கி மடக்கி exercise பண்ண சொல்லுவாங்க, க்ரீ பேண்டேஜ் போட சொல்லுவாங்க. அப்படி தான் அந்த பிளட் கிளாட் வராமல் தடுத்துறதுக்காக. ஸோ இது சீரியஸ் காம்ப்ளிகேஷன். நார்மல் நல்ல நடந்து ஆக்டிவாக இருக்கிறவங்களுக்குலாம் வராது. பெட்லேயே படுத்துக்கிட்டு ரொம்ப இருக்கிறவங்களுக்கு பிளட் கிளாட் ஆகி டிஸ்லாஜ் ஆகி லங்ஸ் ப்ராப்ளம் வந்துடும். இது வந்து டிவிட்டின்னு பார்க்குறோம். இதுலேயே இன்னொரு ஸ்மால் டைப் சின்ன வெரைட்டி எப்படின்னா வேரிகோஸ் வெயின் நம்ம பார்க்குறோம். அது நிறைய பேர் பார்த்துருக்கோம், அதை பற்றி கூட நம்ம சொல்லுகிறோம். அது யூஸ்வலாக ரெண்டு காலையே வரும், பெண்களுக்கு தான் அதிகமாக வரும், ரொம்ப நாள் நிற்கிறவங்களுக்கும் ஒபீஸ் பீப்புளுக்கும் வரும். அது வந்து அது பிளட் கிளாட் வந்து அந்த வெயின்ஸில் ஏற்பட்டிருக்கும். அது யூஸ்வலாக நார்மல் தரும். சம்டைம் ரேராக அது டிஸ்லாஜ் ஆகி போய் லங்ஸ் போகலாம். இல்லை அந்த பிளட் கிளாட்னாலே ரெண்டு கால் வீக்கம், கால் வீக்கம் வரும். அது ஈஸியாக நம்ம டயக்னோஸ் பண்ணிடலாம். அதை வந்து அது இன்ஜெக்ஷன் போட்டோ இல்லை சர்ஜரி பண்ணியோ நம்ம அதை எடுத்துடலாம். ஸோ ஒரு காலில் மட்டும் வீக்கம் வருது பல காரணம் சொன்னோம். இன்னொரு முக்கியமான காரணம் வந்து கேன்சர். கேன்சர் எங்கே பாடி இருந்தாலும் சரி, இந்த கேன்சர் ஸ்ப்ரெட் ஆகி இந்த இங்குவினல் கிளாண்டு பக்கத்தில் இடுப்பு பக்கத்தில் லிங்குவல் கிளான்ஸில் வந்து அஃபெக்ட் ஆகும்போது அது நிணநீர் ஓட்டம் லிம்ஃபாட்டிக் சேனல்ஸில் பிளாக் ஆகும்போது அந்த கால் வீக்கம் வந்துடும். அது ரொம்ப ரேர். ஒரு அட்வான்ஸ் கேன்சர் ஸ்ப்ரெட் ஆகி இந்த லிம்ப் கிளான்ஸ் வரும்போது ஒரு கால் வீக்கம் வந்துடும். ஸோ ஒரு காலில் வீக்கம் வர்றது பல காரணங்கள் சொன்னேன். ஒன்று வந்து இன்ஃபெக்ஷனால் வரலாம், ஃபைலேஷனால் வரலாம், டீப் வெயின் த்ராம்போஸ் டிவிட்டினால் வரலாம், வேரிகோஸ் வெயினால் வரலாம், சம்டைம் கேன்சர்னாலே கூட வரலாம். ஸோ ஒரு கால் வீக்கம் வந்துன்னா உடனே 2-3 நாளுக்குள்ளே சரியாகலன்னு உடனே டாக்டரை பார்த்து கரெக்டாக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். அது நிறைய காரணம் சொல்லிக்கிறேன், அது எதுன்னு நம்மளால் சொல்ல முடியாது. டாக்டர் பார்த்து கரெக்டாக கண்டுபிடிச்சி கரெக்டாக வைத்தியம் பண்ணுவார். ஸோ ஒரு கால் வீக்கத்தை இக்னோர் பண்ணாதீங்க, வந்த உடனே டாக்டர் கலந்து வைத்தியம் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த பதிவில் ஒரு காலில் மட்டும் ஏற்படுற வீக்கத்தை பற்றி பார்த்தோம். வேறொரு பதிவில் வேறொரு டாபிக் பற்றி பேசுவோம். இது poongaatru, நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.